ஏய், உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? நாங்க இந்தியாவோட ரஃபேல் போர் விமானத்தையே நாங்க வந்து விரட்டி அடிச்சிட்டோம். எங்களோட எல்லைக்குள்ள வர பார்த்தாங்க, நாங்க ஆனா இந்தியாவோட போர் விமானத்தை விரட்டி அடிச்சிட்டோமே. இப்படி தாங்க பாகிஸ்தான் பெருத்த காமெடி ஒன்று பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியா அடுத்து என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு ஒவ்வொரு நிமிஷமும் பாகிஸ்தான் பீதியிலே இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்ப பாகிஸ்தான் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்தியா வந்து அவங்களோட எல்லை பகுதியில இருந்து ரஃபேல் போர் விமானங்களை எங்களோட எல்லைக்கு அனுப்பி வச்சுட்டாங்கப்பா. இதை வந்து பார்த்தோன்னே நாங்கள் துரிதமாக செயல்பட்டு எங்களோட விமானப்படை வச்சு ரஃபேல் போர் விமானங்களை விரட்டி அடிச்சிட்டோம், நாங்கள் இந்த மாதிரி ஒரு செயலை பண்ணிட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் தரப்புல இருந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இது கேட்கும் போதே எவ்வளோ காமெடியா இருக்கு. நம்மளோட ரஃபேல் போர் விமானங்களை பாகிஸ்தான் விமானப்படை வந்து விரட்டி அடிச்சிட்டாங்களா? இதை கேட்கும் போதே ரொம்ப காமெடியா இல்லை? இந்த காமெடிக்கு தான் நம்ம இந்திய விமானப்படை வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்பா நாங்கள் ஏன்பா எங்களோட எல்லையை விட்டு தாண்டி உங்களோட எல்லைக்கு வரப்போகிறோம்? நாங்கள் தான் எல்லையை விட்டு தாண்டவே இல்லையே. நாங்கள் எல்லையை விட்டு தாண்டாமல் இருக்கும்போது நீங்கள் எப்படி எங்களோட ரஃபேல் போர் விமானங்களை வந்து விரட்டி அடிச்சிருப்பீங்க? அதனால சும்மா இஷ்டத்துக்கு பேசணும் அப்படின்றதுக்காண்டி பேசாதீங்க. நீங்களாம் எங்களோட ரஃபேல் போர் விமானங்களை விரட்டி அடிக்கவே இல்லை, சும்மா பொய் சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு நம்ம இந்திய விமானப்படை இந்த ஒரு விஷயத்துக்கு சரியான பதிலடியை வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப பாகிஸ்தான் விமானப்படையாவது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து சொன்னாங்க. ஆனா பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் ஒரு படி மேல போய் பாகிஸ்தான் விமானப்படை இந்தியாவோட ரஃபேல் போர் விமானங்களையும் சுகாய் போர் விமானங்களையும் சுட்டே வீழ்த்தி விட்டாங்கப்பா. இந்தியா வந்து வாலாட்ட நினைச்சாங்க, ஆனா பாகிஸ்தான் சரியான பதிலடியை கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு சில வீடியோஸை வந்து ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அது எப்ப எடுக்கப்பட்ட வீடியோன்னு பாத்தீங்கன்னா, போன வருஷம் ஜூன் மாசம் மகாராஷ்டிரால வந்து சுகாய் போர் விமானம் கிராஸ் ஆயிருக்கு. அப்ப எடுத்த வீடியோவை போய் ஷேர் பண்ணி, பாத்தீங்களா இந்தியாவோட போர் விமானங்களை பாகிஸ்தான் விமானப்படை சுட்டு வீழ்த்திட்டாங்க, பாகிஸ்தான் எவ்வளோ மாசா செயல்பட்டு இருக்காங்க பாத்தீங்களா அப்படின்னு இது மாதிரி ஃபேக் வீடியோஸை வந்து ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் பாகிஸ்தானோட நிலைமை எவ்வளோ பரிதாபமாக இருக்குன்னு தெரியுதுங்க. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஏன் தெரியுமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க? அடுத்து இந்தியா என்ன பண்ணுவாங்க அப்படின்றதே பாகிஸ்தானுக்கு வந்து தெரியாது. பெரிய பீதியில வந்து இருக்காங்க. ஆல்ரெடி சிந்து நதி ஒப்பந்தத்தை வேற ரத்து பண்ணிட்டாங்க. இதையும் தாண்டி இராணுவ ரீதியில ஏதாவது ஒரு பதிலடி கொடுத்துருவாங்களோ, எல்லையை தாண்டி வந்து நம்மளை அட்டாக் பண்ணிடுவாங்களோ, அதனால நம்மளும் அட்வான்ஸா ஏதாவது பூச்சாண்டி காமிக்கவாவது ட்ரை பண்ணுவோமே, நம்மளும் எவ்வளோ நாள் தான் வந்து பயப்படுற மாதிரியே நடிக்கிறது, அதனால கொஞ்சமாவது பயம் இல்லாத மாதிரி எங்ககிட்டயும் வந்து போர் விமானங்கள்லாம் இருக்கு, எங்ககிட்டயும் விமானப்படையெல்லாம் வந்து இருக்கு அப்படின்னு லைட்டா இந்தியா வந்து மிரட்ட ட்ரை பண்ணுவோம், அப்படியாவது நம்ம வந்து பயம் இல்லாம இருக்கோம் அப்படின்றத அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்கன்னு இது மாதிரி பாகிஸ்தானு என்ன பண்றதுனே தெரியாம இப்படி மாத்தி மாத்தி உளறிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை ஒரு பயங்கர பீதியிலே வச்சிருக்கோம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வேற என்ன வந்து சொல்லிட்டாரு அப்படின்னா, முப்படைகளுக்கும் ஃப்ரீ ஹேண்ட் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த ஒரு நிமிஷத்துல இருந்து பாகிஸ்தான் என்ன பண்றதுன்னு தெரியாம இது மாதிரி நடக்காத விஷயத்த நாங்க வந்து ரஃபேல் போர் விமானங்களை விரட்டிட்டோம், நாங்க அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பாகிஸ்தான் அப்படி பில்டப் கொடுத்து தானங்க ஆகணும். அப்பதானே பாகிஸ்தான் மக்கள் வந்து பாகிஸ்தான் அரசு மேல கொஞ்சமாவது நம்பிக்கையோட வந்து இருப்பாங்க. இவங்க பாட்டுக்கு அமைதியா இருந்தா பாகிஸ்தான் என்னப்பா பண்றாங்க அப்படின்னு பாகிஸ்தான் அரசு மேல ஒரு நம்பிக்கையெல்லாம் போயிருமா இல்லையா? அதனாலதான் ஊரை ஏமாத்துறதுக்கு பாகிஸ்தான் மாத்தி மாத்தி இது மாதிரி ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.